Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு தக்காளி சாதம் ரெசிபி இன் தமிழ். குக்கர்ல தக்காளி சாதம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சாதம்லாம் தெரியாதான்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து வழக்கமாக பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு பிரியாணி டேஸ்ட்டில் வைப்போம், சூப்பராக இருக்கும். இது எதுவுமே இல்லாமல் நம்ம ஸ்கூல் காலேஜுக்குலாம் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மெத்தடில் நான் குக்கரில் செஞ்சுருக்கேன். லஞ்சுக்கு இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் கொடுத்து விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசி வச்சுட்டு செய்ய போகிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசியோ சீரக சம்பா எதில் வேணாலும் சாப் செய்யலாம். ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவி நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருந்ததுன்னா மூணு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஆறு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து மெயினாக தேவை. இஞ்சி வந்து இடித்து வைக்கணும். இந்த சைஸ் இஞ்சி எடுத்துட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க, தோல் நீக்கிட்டு. பூண்டு ஒரு மூணு பல் இருந்தால் போதும், இதையும் தட்டி வச்சுக்கலாம். மெயினாக புதினா இலை வேணும். மல்லித்தழை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து கீரல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நூறு எம்எல் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது சூடான உடனே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு பொரிய விடணும். சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற பொருள்லாம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாதம் வந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதுமே நம்ம இடித்து வச்சுக்கிற இஞ்சி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும், நல்லா வாசனை வரும். அதுக்கப்புறமா ஒரு மூணு பல் பூண்டு மட்டும் எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு சும்மா லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். இஞ்சி மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆனால் கருகு விடக்கூடாது, நிறம் மாறக்கூடாது. இப்போது ரெண்டு வெங்காயம் நான் நீல வாக்கில் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருந்தேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு மாதிரி நல்லா ப்ரௌனாக ஆகுற வரைக்கும்லாம் வதக்க தேவையில்ல. ஒரு முக்கால் பாகம் நமக்கு வதங்கி வந்தால் போதும். நான் காட்டுறேன் பாருங்க, அந்த பதம் அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். நேரம் இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்குனா போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து புதினா இலை போட்டுக்கலாம். புதினா தான் இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புதினா இலை போட்டுட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும், நல்லா சுருளை வதங்கிரும், அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இப்போ வந்து கொத்தமல்லி இலை சேர்க்க வேண்டாம். இப்போ தக்காளி ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸ்க்கு மூணு தக்காளி. பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாயோட அளவு வந்து குறைச்சிக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா கூழ் பதமாக வதங்கணும். ஃபஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்.
அவ்வளோதான், போதும். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மல்லித்தூள், அது சாரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூனோட கம்மியாக. இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அதனால மூடி போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. போதும் இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா. இப்போ வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு, ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. நான் இப்போ ரெண்டு கப் எடுத்ததுனால நாலு கப் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். தண்ணி இது போல் கொதிக்க வச்சு சேர்க்கும்போது சாதம் நமக்கு சீக்கிரமாக ரெடியாகி வந்துடும். நீங்கள் சீரக சம்பா அரிசியாக இருந்ததுன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒன்னே கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது நல்லா கரைய விடுங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வத்திரும். அந்த ரெண்டு நிமிஷம் எதுக்காக கொதிக்க விடுறோம்னா அந்த எசன்ஸ்லாம் தண்ணியில் இறங்கும், அந்த பொருளில் உள்ள எசன்ஸ்லாம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை போட்டதுக்கப்புறமா அரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கோங்க குக்கரில். நம்ம சாப்பாட்டு அரிசினாலும் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்தாலும் நம்ம அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொதி வராது. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் குக்கர் மூடி போட்டுருங்க. கொதி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் குக்கர் குக்கரோட மூடி வந்து போட வேண்டாம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்புலாம் செக் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசிலில் நமக்கு சாதம் வந்து நல்லா பதமாக வெந்து வரும். அதுக்குள்ள ரைத்தா நம்ம தயார் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இதை எடுத்து கையில் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க, கலந்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் விட கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்துட்டு நீங்கள் தக்காளி சாதத்து கூட வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் பச்சடி இதுக்கு பதிலாக இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு குக்கர் விசில் வந்து அந்த ஸ்டீம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ரெண்டு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாதம் பாருங்கள், இப்போ கிளறி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கரெக்டாக பதமாக உதிரி உதிரியாக சூப்பராக தக்காளி சாதம் தயாராகி வந்திருக்கு. டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுவையான தக்காளி சாதம் தயாராகிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்ட்டு. Thank you, bye bye.